நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான செவலை சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் சினை மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. இன்னும் நல்லா பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு காம்பு வளம் உள்ள மாடுங்க. தலையத்திலே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. சுழி வந்து சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 62,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கார் தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.